அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் திங்கட்கிழமையில் அமாவாசையும் கிருத்திகையும் கூடி வருது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய நிறைய சூட்சுமங்களை பற்றி நம்ம சேனலில் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது அந்த பதிவுகளையும் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நான் போடக்கூடிய பதிவுகளில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை மட்டும் செய்ய போதும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற விஷயங்களுக்கு தான் பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் அமாவாசை நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் நிறைய பேர் வந்து உணவளிக்கிறதுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் இந்த அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தில் ரூபாய் முப்பது மட்டும் செலுத்தி ஏழை குழந்தைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பத்தாறுக்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரமானது ஆரம்பமாகுது. காலை பதினொன்று முப்பதுக்கு பிறகு அமாவாசையானது ஆரம்பமாகுது. அப்போ கிருத்திகை அமாவாசை இரண்டுமே இரவு தங்குது. இந்த இரவு தங்கக்கூடிய நாளில் இரவுக்குள்ளே உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, முடிஞ்சால் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி சிவபெருமானையும் முன்னாடியும் உட்காந்து சிவனையும் முருகனையும் குலதெய்வத்தையும் மனதார நினச்சி இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். இந்த ஒரு வரி மந்திரத்தில் பார்த்தீங்கன்னா முருகனருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், சிவனருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மிகவும் எளிமையான அந்த சூட்சம மந்திர வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் சோமஸ்கந்தாய நமக. இன்றைய நாள் சோமவார அமாவாசை, அதாவது சிவபெருமானுக்குரிய ஒரு நாளாக கருதப்படுது. முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள், சிவ வழிபாட்டிற்குரிய நாளில் வந்திருக்கிறதுனால ஓம் சோம அப்படின்னு சொல்கிறோம். ஸ்கந்தாய அப்படின்னு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையால் இருக்கிறதுனால ஸ்கந்தாய அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்கிறோம். ஓம் சோமஸ்கந்தாய நமக எனும் மந்திரத்தை நீங்கள் எழுதலாம், சொல்லலாம். நீங்கள் ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் போயிட்டுருக்கீங்க, இல்லை மனசில் கூட நீங்கள் உச்சரித்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். நீங்கள் இழந்த செல்வத்தையும் உங்களால் பெற முடியுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது தான் இல்லையா? இந்த மந்திரம் சொல்கிறதுல எந்த கஷ்டமும் உங்களுக்கு கிடையாது. இத்தனை முறை தான் சொல்லணும், எந்த விதிவிலக்குமே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் கண்டிப்பாக நடக்குங்க. பண வசியம் உண்டாகணும், தொழிலில் முன்னேற்றம் உண்டாகணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும், மன நிம்மதி இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? தினம்தோறும் நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த வழிபாட்டு முறைகளை மட்டுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, maha periyava திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் முருகனருளாலும் சிவனருளாலும் மகா பெரியவாவின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.